Hello friends, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை பிப்ரவரி பத்தாம் தேதி விடுமுறை தொடர்பான அப்டேட்டை ஒரு டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஆர்டராக ப்ரொசீடிங் பண்ணியிருக்காங்க. இதில் கவனிக்கத்தக்கது, இப்போ டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து செய்முறை தேர்வுகள் நடக்குது. ஸோ அந்த மாணவர்களுக்கு வழக்கம் போல் பள்ளிகள் இருக்கும். மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை ஒரு மாவட்டத்தோட ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல விடுமுறை தொடர்பான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்கு கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் எந்த பகுதியில் விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில் திருக்குடமுழக்கு விழாவை முன்னிட்டு பிப்ரவரி பத்தாம் தேதி நாளை கோவை தாலுக்காவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தாலுக்காவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இந்த பிப்ரவரி மந்தில் பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே லோக்கல் ஹாலிடே வந்து லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் இந்த தாலுக்காவில் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குடமுழுக்கு இருக்குது. அதனால் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகிற யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.